Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6430 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 82 ரூபா. நேற்றை விட 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நேற்று வந்து 6455 ரூபா இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6430 குறைஞ்சிருக்கு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 81 ரூபா 60 பைசா இருந்தது. இன்னைக்கு 82 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இப்போ தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்களின் நிரந்தரமான ஒரே முதலீடா இருக்கிறது தங்கம் மட்டும்தான். எல்லா உலக நாடுகளும் தங்கத்தை வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதே தங்கம் தான். சைனா உட்பட சில நாடுகளும் இப்போ தங்கங்களை வந்து நிறைய வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தங்க சுரங்கங்கள்ல இருந்து வெட்டி எடுக்கக்கூடிய தங்கங்களோ இன்னும் ஒரு சில வருடங்களுக்கு தான் வெட்டி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்ததுனால தான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2019 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 3000 ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபா ஒரு கிராம், அப்படியே டபுள் ஆயிருக்கு ரேட்டு. அப்படிங்கும்போது இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 6000 ரூபாய் இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படியே 12,000 ரூபாயா மாறலாம் ஒரு கிராமோட ரேட் என்ன ஒரு 5 வருஷத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கணும். அதாவது டபுள் ஆகுது. 2019 3000 ரூபாய் இருந்த ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபாயா டபுள் ஆயிருக்கு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த 6000 ரூபாய் 12,000 ரூபாயா மாறலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து தெரிவிக்கணும்னா, பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்துல முதலீடு செஞ்சா நல்ல சேஃப்டி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு 50,000 ரூபாய் இருக்குன்னா அந்த 50,000 ரூபாய் பேங்க்ல போட்டு வச்சா சின்ன கொஞ்சமாக தான் வட்டி கொடுப்பாங்க. ஆனா அதுவே நகை எடுத்து வச்சோம்னா நல்ல அமௌண்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனா இடத்த வந்து நம்ம உடனே வந்து ரீசேல் பண்ண முடியாது. ஒரு வீடோ ஒரு இடமோ ஷேர் மார்க்கெட்டோ நிரந்தரமா இருக்காது. ஏன்னா இப்ப தங்கம்னா உடனே நம்ம ரீசேல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா தங்கத்தை விட இடத்தோட வேல்யூ தான் வந்து இது தங்கம் 10 மடங்கு விலை உயருதுன்னா இடம் வந்து 100 மடங்கு விலை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் வேற பிசினஸ்ல போடணும்னா தங்கத்துல முதலீடு பண்ணிட்டு அதை அடகு வச்சோ வித்தோ கூட வேற பிசினஸ்ல போடக்கூடிய வாய்ப்புகள் ஈஸியா அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. சர்வதேச முதலீட்டாளர்களும் உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த மாசம் முடியும் போது ஏப்ரல் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு 7000 ரூபாய்க்கு கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபாயை தொடலாம் இந்த ஏப்ரல் 2024 அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.